வேலூரில் மாபெரும் கண்ணன் ஆர்ப்பாட்டம் ராம் பிரகாஷ் நம்முடைய அன்பு தம்பியை படுகொலை செய்து இன்று அரசாங்கமும் காவல்துறையிலும் உரிய நடவடிக்கை எடுக்காமல் வெகுந்த என் மக்கள் கோரிக்கை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு முப்பளத்து நலச்சங்கத்தின் நிறுவனத் தலைவர் அண்ணன் செந்தில்குமார் தலைமையிலே எங்களுடைய சூழ்நாங்க தொகுதியிலே இருநூறுக்கு மேற்பட்ட உறவுகளை அழைத்து வந்து இந்த ஆர்ப்பாட்டத்திலே உரிமைக்காக வந்திருக்கின்றோம் உங்களோடு என்றும் அந்நாட்டு சங்கம் இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு காவல்துறையும் தமிழக அரசும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டாம் தமிழகம் முழுவதும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மூத்த முன்னோடிகள் தலைவர்கள் அண்ணன் கதிரவர்கள் மற்றும் அண்ணன் அண்ணன் திருவானந்தி அவர்கள் ஏகப்பட்ட உங்களுக்காக நம்முடைய உறவுக்காக நம்ம தம்பிக்காக தமிழகம் தகவிய தலைவர்கள் வந்து கொண்டிருக்கிறது இருக்கிறார்கள் கண்டிப்பாக இந்த போராட்டம் செவியெடுக்க வேண்டும் மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க வேண்டால் கண்டிப்பாக தீவிரமாக தமிழகம் முழுவதும் நடவடிக்கை